அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
சண்முகம், சன்மார்க்கம் இரண்டு சன் ஒன்றா? சண்முகம் என்ற சொல் முழுமையான தமிழ்ச் சொல் அல்ல. தமிழில் சன் என்ற வார்த்தை சிறியது என்ற பொருளில் பயன்படுத்தப்படுகிறது. உதாரணம் சன்ன ரக நெல். சண் என்ற ஒர் தமிழ்ச் சொல் இதுவரையும் தமிழில் இல்லை. சண்முகம் சமன் சண் கூட்டல் முகம். இதில் உள்ள முகம் தமிழ்ச் சொல் முகத்தை குறிக்கிறது. சண் என்பது தமிழ்ச் சொல் அல்ல, அது சட் என்ற வடமொழி எண்ணின் திரிபு. சமஸ்கிருதத்தில் சட் என்றால் ஆறு என்பது பொருள். சட் திரிந்து சண் ஆனது. எனவே சண்முகத்தில் உள்ள சண் ஆறு என்று பொருள். அதாவது ஆறு கூட்டல் முகம் சமன் ஆறுமுகம். சன்மார்க்கம் என்றால் சத் கூட்டல் மார்க்கம் என்று பிரிக்கலாம். சன் என்றால் இங்கே சத் என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்தது. மார்க்கம் என்றால் வழி என்று பொருள். தமிழில் இதனை உண்மை வழி எனலாம் அல்லது மெய் வழி எனலாம். எது இறைவனை அடையச் சரியான வழியோ அதுவே சன்மார்க்கம் அல்லது மெய் வழி. இதிலிருந்து நாம் தெரிந்துகொள்வது சன்மார்க்கத்தில் உள்ள சன் உண்மை என்ற பொருளில் உள்ளது. சண்முகத்தில் உள்ள சண் ஆறு என்ற பொருளில் உள்ளது. இரண்டும் முற்றிலும் வேறுபட்ட பொருளை குறிக்கின்றது. சாத் ஷத் வார்த்தையின் சமஸ்கிருத உச்சரிப்பு. சாத் சாத் வார்த்தையின் சமஸ்கிருத உச்சரிப்பு.
Six is षट्. षट्. So the ta is pronounced by placing the tongue far back on the palate. Shut.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை Vallalar வீடியோவின் வணக்கம்.